முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் பதினான்கு, செந்திலகத்தவர் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலும் தலைவன் தலைவி பாவத்தில் அமைந்த பாடல். அகப்பொருள் இலக்கியத்தில் நலம் புனைந்துரைத்தல் அப்படின்னு ஒரு வகை இருக்குது. அதாவது தலைவனுடைய பெருமைகளை எடுத்து சொல்வது. அந்த தலைவி தலைவனுடைய பெருமைகளை எடுத்து சொல்லுமாறு முருகனுடைய பெருமைகளை எடுத்து சொல்லுகிற மாதிரி அமைந்த பாடல் இந்த பாடல். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். செந்தில் அகத்தவர் வாணுதல் வேடிச்சி முக பங்க செந்திலகத்தவர் துண்டமென்ன நின்ற சேய சங்க செந்திலகத்தவர் ராசி தந்தானை சிறையிட்ட வேல் செந்திலகத்தலர் தூற்றிடும் கேடு திவாகருளே. இந்த பாடலில் செந்திலகத்தவர் அப்படிங்கிற வார்த்தையை வேறு வேறு விதமாக பிரிக்கிறார். முதல் வரியில் சொல்கிற போது செம் திலக்கம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்ததில் வந்து பங்கஜம் செ திலத்து அப்படின்னு பிரிக்கிறார். இப்போது சொற்பிரிவு எப்படி வருதுன்னு பார்ப்போம். செம் திலகத்து அலர் வாழ் நுதல் வேடிச்சி முகம் பங்க செம் திலகத்து அலர் துண்டம் என்னா நின்ற சே சங்க ஜந்து இலக தலராசி தந்தானை சிறையிட்ட வேல் செந்தில் அகத்து அலர் தூற்றிடும் கேள் துதி வாகு அருளே. முதல் வரியை எடுத்தோன்னா செம் திலகத்து அலர் வாழ் நுதல் வேடிச்சி முகம். வேடிச்சினா வள்ளி, வள்ளி பிராட்டி. அவள் செந்திலகத்து அலர் வாழ், வாழ்ன ஒளி பொருந்திய, நுதல் நெற்றி. அவளுடைய ஒளி பொருந்திய நெற்றியில் செம் திலகத்து சிவந்த நிற பொட்டு வைத்து கொண்டிருக்கிறாள். சிவந்த நிறத்தில் திலக்கம் இட்டு கொண்டிருக்கிறாள். அவள் முகம் பங்க முதல் வரியில் இருக்குது, ரெண்டாவது வரியில் செம் திலகத்துன்னு இருக்குது. அந்த பங்கவை ரெண்டாவது வரிக்கு கொண்டு வந்துடணும். பங்கஜம் திலத்து அலர் துண்டம் என்னா நின்ற செய். அவள் முகம் பங்கஜம், அவளுடைய முகம் தாமரையை போன்றது. தில திலகத்து இந்த இடத்துல திலம், திலம்னா எள்ளு.
தில திலகத்து அலர், அதாவது எழுப்பு போன்ற துண்டம், துண்டம்னா மூக்கு, எட்பு போன்ற நாசியை உடைய வள்ளி பிராட்டி, அவள் முகம் தாமரையைப் போல இருக்கிறது. அவள் நெற்றியில் நல்ல சிவந்த திலகத்தை, நெற்றியில் சிவந்த பொட்டு வைத்து கொண்டிருக்கிறாள். அப்பேற்பட்ட வள்ளியோடு நிற்கின்ற என்னா நின்ற சேய் அப்படின்னு சொல்கிறார். என்னா நின்றன்னு சொல்கிற போது முருகன் வந்து அவளோட அழகை பார்த்து அப்படியே மயங்கி நிற்கிறாராம். இவ்வளவு அழகாக இருக்க அப்படின்னு முருகன் வந்து வள்ளியை பார்த்து சொல்கிறாராம். என்னா நின்ற சேய் குமார கடவுளே, சங்க செந்து இலக தலராசி தந்தானை. சங்க முதல் வரியில் இருக்க அந்த சங்கங்கிறது அதை வந்து மூணாவது வரியில் போட்டுக்கணும். சங்க செந்து, சங்கம்னா கூட்டம், செந்து அப்படிங்கிறது இந்த இடத்துல ஜந்து. நிறைய சமஸ்கிருத வார்த்தைகளை தமிழ்படுத்தி இந்த கந்தர் அந்தாதியில் பயன்படுத்தியிருக்கார். வில்லிபுத்தூரார் மகாபாரதத்தை தமிழில் எழுதினார். அதனால் அவருக்கு வந்து வடமொழி புலமை அபாரமாக இருந்திருக்கணும். ஒரிஜினல் மகாபாரதத்தை வந்து சமஸ்கிருதத்தில் படித்ததுனால தானே அவரால் தமிழில் அதை டிரான்ஸ்லேட் பண்ண முடிஞ்சிருக்கு, பாட முடிஞ்சிருக்கு. அந்த அந்த அதனால் இந்த கந்தரந்தாதியிலையும் நிறைய சமஸ்கிருத வார்த்தைகள் பயன்படுத்துகிறார். இதில் வந்து சங்க ஜன் செந்து அப்படிங்கிறது வந்து ஜந்து, ஜீவராசி கூட்டங்கள், இலக இருப்பதற்கு, அவை வசிப்பதற்கு, தலராசி தந்தானை, தலம், தலம்னா ஸ்தலம், அந்த இடங்களை ராசி, தல ராசின்னு சொல்கிற போது அண்டங்களை உலகங்களை தந்தானே படைத்தவனே. பிரம்மாவை சொல்கிறாருங்க. பிரம்மா எத்தனையோ கோடிக்கணக்கான ஜந்துகள் ஜீவராசிகள் இருப்பதற்கான அண்டங்கள் பல கோடி படைத்தவன். அந்த பிரம்மாவை தந்தானை சிறையிட்ட வேல், அவனை சிறையில் அடைத்த வேல். சிறையிட்டவன் அப்படின்னு சொல்கிற போது அந்த ஓம் என்ற பொருளுக்கு பிரணவத்திற்கு பொருள் கூறாததுனால பிரம்மாவை முருகன் சிறையில் அடைத்தான். அதனால் அதை வந்து இந்த இடத்துல சொல்கிறார். சங்க செந்து இலக தலராசி தந்தானை சிறையிட்ட வேல், அந்த வேலை உடைய செந்தில் ஆண்டவனே. செந்தில் அப்படின்னா செந்தில் ஆண்டவனே. அகத்து அலர் தூற்றும் கேள்.
என்னை சுற்றி சுற்றியும் இருக்கின்ற உறவினர்கள், கேள்னா இந்த இடத்துல உறவினர்கள், இந்த உறவினர்கள் அலர் தூற்றும் என்னை பற்றி வசை மொழிகள் பேசுகிறார்கள். என்னை வந்து திட்டுறா நிறையா, என்னை இந்த பொண்ணு இதே மாதிரியே இந்த தலைவனோட நினைப்பிலேயே இருக்கிறாளே அப்படின்னு எல்லாரும் என்னை வந்து வசை பாடுகிறார்கள். அதனால் நீ எனக்கு துதி வாகு அருள், எல்லாராலும் துதிக்கப்படுகின்ற உன்னுடைய புயத்தை, உன்னுடைய புஜங்களை எனக்கு அருள்வாயாக. நான் நீ வள்ளிப்பிராட்டியோடு சுகித்து இருக்கிறாய், என்னுடைய சுற்றத்தாரின் வசைமொழிகளிலிருந்து என்னை காப்பாற்றி எனக்கு உன்னுடைய தோள்களை தந்து என்னை ஆட்கொள்வாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். வள்ளியின் முகத்தை வந்து தாமரை என் என்றும் அந்த மூக்கு நாசியை வந்து எள்ளோட பூ மாதிரி எட்பூ போன்ற நாசியும் அழகிய நெற்றியில் சிவந்த பொட்டும் உடைய வள்ளியே என்று வள்ளியை புகழ்ந்து பாடுகின்ற குமார கடவுளே முருகப்பெருமானே, நீ எனக்கு உன்னுடைய புயங்களை தந்து அவர்களோட வசை பேச்சிலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு சொல்கிறார். முருகாச்சரணம்.